அனைவருக்கும் தெரியும், இலங்கையை பாதித்திருக்கின்ற திட்வா சூறாவளியின் காரணமாக நாட்டின் பல பகுதிகளிலும் அனர்த்தங்கள் பதிவாக இருக்கின்றன, உயிரிழப்புகள் பதிவாக இருக்கின்றன. அதே போன்று பலர் காணாமல் போயிருக்கின்றார்கள், மண் சரிவுகள் ஏற்பட்டிருக்கின்றன, அதே போன்று வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கின்றது. குறிப்பாக தற்போதைய சூழ்நிலையில் களனி கங்கையின் நீர்மட்டம் அதிகரித்து செல்வதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே களனி கங்கையை அண்மித்து வாழ்கின்ற மக்கள், அதற்கு கீழே வாழ்கின்ற மக்கள் அனைவரும், தாழ்நில பகுதிகளில் வாழ்கின்ற மக்கள் அனைவரும் கவனமாக மிகவும் அவதானமாக இருக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம், அதே போன்று இடர்முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவிக்கின்றது. அதே போன்று கம்பஹா உள்ளிட்ட பல பகுதிகளிலும் வெள்ளப்பெருக்கு அதிகரிக்கக்கூடிய பெரு வெள்ளம் ஏற்படக்கூடிய அபாயம் இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. தெதுரு ஓயா பெருக்கெடுத்தமையின் காரணமாக இன்றைய சந்தர்ப்பத்திலே இரண்டு முக்கிய ஆறுகள் பெருக்கெடுத்திருக்கின்றன. அதிலே களனி ஆறு, அதே போன்று தெதுரு ஓயா என்பன முக்கியத்துவம் பெறுகின்றன. களனி ஆற்றின் நீர்மட்டம் இன்னும் படிப்படியாக அதிகரித்து செல்வதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. பல பகுதிகளில் அந்த பகுதிகளில் தொடர்ந்து மழை பெய்து வருகின்றது. ஆகவே மக்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக நாங்கள் உங்களுக்கு வழங்குகின்ற அறிவுரை என்னவென்றால், இந்த சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்ற பல பகுதிகளில் வாழ்கின்ற மக்களுக்கு நாங்கள் கூறுகின்றோம், நீங்கள் தொடர்ந்தும் அபாயமிக்க அவதானமிக்க பகுதிகளில் இருக்க வேண்டாம், பாதுகாப்பான இடங்களுக்கு சென்று விடுங்கள். குறிப்பாக நாங்கள் பார்க்கின்றோம், சில பகுதிகளிலே வெள்ளம் ஏற்படக்கூடிய அபாயம் அறிவிக்கப்பட்டதன் பின்னர் அந்த பகுதிகளிலே சாதாரண வீடுகளிலே வாழ்கின்றவர்கள் அந்த பகுதியிலிருந்து வெளியேறி விடுகின்றார்கள். ஆனால் இரண்டு மாடி வீடுகளிலே வாழ்கின்றவர்கள் இரண்டாம் மாடிக்கு வெள்ளம் வராது என்ற எண்ணத்திலே அங்கே தங்கி விடுகின்றார்கள். அவ்வாறு நெருக்கடிக்குள்ளான பல சம்பவங்கள் பதிவாக இருக்கின்றன. ஆகவே அன்பார்ந்த மக்களே, நாங்கள் உங்களிடம் கேட்கின்றோம், உங்கள் பகுதிக்கு வெள்ள அபாயம் விடுக்கப்பட்டால் நீங்கள் உங்கள் வீட்டிலே இருக்க வேண்டாம், பாதுகாப்பான இடங்களுக்கு சென்று விடுங்கள் என்ற அறிவுரையை நாங்கள் வழங்குகின்றோம். இன்று இரவும் கூட சில பகுதிகளுக்கு மழை பெய்வதற்கான சாத்தியக்கூறுகள் தென்படுகின்றன. திட்வா சூறாவளி தற்பொழுது திருகோணமலையிலிருந்து முப்பது கிலோமீட்டர் தொலைவு நிலை கொண்டிருக்கின்றது. இதன் காரணமாக இருநூறு மில்லிமீட்டர் மழைவீழ்ச்சி பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் தென்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்திருக்கின்றது. அதே போன்று களனி கங்கை மாத்திரமல்ல, களுகங்கை, மணிக்க மாணிக்க கங்கை, அத்தனுகல்லு ஓயா, அதே போன்று தெதுரு ஓயா, கல்லோயா உள்ளிட்ட பல கங்கைகளின் நீர்மட்டம் தொடர்ந்தும் அதிகரித்து வருவதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவிக்கின்றது. ஆகவே அடுத்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் குறிப்பாக களனி கங்கை அண்மித்த பகுதிகளில் வாழ்கின்ற மக்கள் மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும் என்று அறிவிக்கப்படுகின்றது. அண்மித்த வரலாற்றிலே இவ்வாறான ஒரு அபாய நிலைமை ஏற்படவில்லை என்றுதான் நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவிக்கின்றது. ஆகவே மக்கள் மிக முக்கியமாக தங்களுடைய உயிரை பாதுகாத்துக் கொள்வதுதான் தற்போது முக்கியத்துவம் பெறுகின்றது. உடைமைகள் சம்பந்தமாக சிந்திப்பதை இரண்டாவது நிலைமைக்கு வைத்துவிட்டு பாதுகாப்பான இடங்களுக்கு சென்று விடுங்கள், பாதுகாப்பான இடங்களுக்கு சென்று விடுங்கள் என்பதனைத்தான் நாங்கள் உங்களுக்கு அறிவிக்கின்றோம். நாங்கள் இன்றும் நேற்றும் தொடர்ந்தும் இருபத்தி நான்கு மணித்தியாலங்களும் மக்களுக்கு தகவல்களை வழங்கிக் கொண்டிருந்தோம், தொலைக்காட்சி ஊடாகவும் சமூக ஊடகங்கள் சமூக வலைத்தளங்கள் ஊடாகவும். ஆகவே பாதுகாப்பான இடங்களுக்கு சென்று விடுங்கள் என்ற விடயத்தினை நாங்கள் ஞாபகப்படுத்திக் கொள்கின்றோம். அதே போன்று இந்த ரிட்வா சூறாவளியின் காரணமாக இந்த வடமத்திய மாகாணம், வடமாகாணம், மத்திய மாகாணம், அதே போன்று சபரகமுவ, அதே போன்று மேல் மாகாணங்களில் தொடர்ந்தும் இருநூறு மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி பதிவான சாத்தியக்கூறுகள் தென்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவிக்கின்றது. அதே போன்று திருகோணமலை, பதுளை, மட்டக்களப்பு, காலை, மாத்தறை ஆகிய மாவட்டங்களில் நூற்றி ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிக மழை வீழ்ச்சி பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் தென்படுகின்றன. ஏனைய நாட்டின் ஏனைய பகுதிகளில் எழுபது மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி பெய்வதற்கான சாத்தியக்கூறுகள் தென்படுகின்றன. அதே போன்று உங்களுக்கு தெரியும், காற்றின் வேகம் பல மணித்தியாலத்துக்கு முப்பது கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடும் என்றும் சில பகுதிகளில் அறுபது முதல் எழுபது கிலோமீட்டர் வேகத்திலே காற்றின் வேகம் அதிகரிக்கக்கூடும் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது மாத்திரமல்லாமல் சில பகுதிகளில் மணித்தியாலத்துக்கு எண்பது தொடக்கம் தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்திலே காற்றின் வேகம் அதிகரிக்கக்கூடும் என்றும் திணைக்களம் அறிவித்திருக்கின்றது. ஆகவே கடலுக்கு செல்ல வேண்டாம் என்பதனை தொடர்ந்தும் அறிவித்திருக்கின்றார்கள். நாங்கள் இன்றும் கூட சில சம்பவங்கள் கேள்விப்பட்டோம். கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று மீனவர்களுக்கு அறிவிக்கப்பட்டிருந்தாலும் கூட சில மீனவர்கள் சென்று நெருக்கடிக்கு உள்ளாகியுள்ள சம்பவங்கள் பதிவாக இருக்கின்றன. ஆகவே இந்த மூன்று நாட்களும் மிகவும் தீர்மானமிக்க நாட்கள். முப்பதாம் தேதி வரைக்கும் இந்த காலநிலை நீடிக்கும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த டிட்வா சூறாவளி தற்போது இலங்கை ஊடறுத்து பயணித்துக் கொண்டிருப்பதாகத்தான் எங்களுக்கு அறிய கிடைக்கின்றது. ஆகவே நாங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டதை போன்று இந்த இரண்டு மூன்று நாட்களிலும் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்பதனை அதிகாரிகளும் அதே போன்று வளிமண்டல திணைக்களம், இடர் முகாமைத்துவ திணைக்களம் என்பன கூறுகின்றன. இந்த சூறாவளியானது நாளை மறுதினமாகும் பொழுது வட பகுதியூடாக இந்தியா நோக்கி பயணிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் தென்படுவதாக வளிமண்டல திணைக்களம் தெரிவித்திருக்கின்றது. நாங்கள் தற்போது கொலன்னாவ கொழும்பின் சில பகுதிகளிலும் கடும் மழை காரணமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றன. நாங்கள் நேற்றைய தினத்தை பொறுத்த மட்டும் நேற்றைய முன்தினத்தை பொறுத்த மட்டிலே கொழும்பிலே அதிக மழை வீழ்ச்சி பதிவாகவில்லை. ஆனால் நேற்று இரவு கொழும்பிலே அதிக மழை வீழ்ச்சி பதிவாக இருந்தது. உங்களுக்கு தெரியும், கொழும்பிலே பல பகுதிகளில் பலத்த காற்று வீசியது நேற்று இரவு. மக்கள் மிகவும் அவதானமாக இருந்த ஒரு நாளாக நேற்றைய இரவு காணப்பட்டது. கொழும்பிலே நாங்கள் நேரடியாக கண்டோம் அந்த காட்சிகளை. ஆகவே கொழும்பின் இந்த நிலைமையின் காரணமாக கொலன்னாவ உள்ளிட்ட சில பகுதிகளிலே தாழ்நில பகுதிகள் வெள்ளத்திலே மூழ்கி இருக்கின்றன. ஆகவே அந்த பகுதி மக்களும் கவனமாக இருக்க வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே கொலன்னாவ காட்சிகளை நாங்கள் உங்களுக்கு வழங்குகின்றோம். அதே போன்று தெதுருவோயா பெருக்கெடுத்தமையின் காரணமாக கம்பஹா மாவட்டத்தின் பல பகுதிகள் ஆபத்தான நிலைமையில் காணப்படுகின்றன. ஆகவே கம்பஹா மாவட்டத்தின் பல பகுதிகளை சேர்ந்த மக்கள், ஏற்கனவே நாங்கள் ஒவ்வொரு பிரதேசங்களை குறிப்பிட்டிருக்கின்றோம். அந்த குறிப்பிடப்பட்ட பிரதேசங்களில் இருக்கின்ற மக்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்ற விடயத்தினை அவர்கள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றார்கள்.
அதே போன்று நாங்கள் நேற்றும் நேற்று முன்தினமும் மலையகத்திலே பல பகுதிகளிலே மண் சரிவுகள் பதிவாக இருந்தன.
තහවුරු කර ඇත.
மண் சரிவுகள் சிக்கி பல உயிர்கள் காவு கொள்ளப்பட்டிருந்தன.
Sri Lanka යුද හමුදාව හා ඒකාබද්ධ වී යුද හමුදා නිලධාරීන් දහසකටත් වැඩි ප්‍රමාණයක් යොදවමින් ප්‍රදේශයේ ආරක්ෂාව වෙනුවෙන් වැල්ලම්පිටිය පොලිසිය කටයුතු කර ඇත.
ஆம், இது கொலன்னாவை பகுதியிலே மக்களுக்கு அறிவுரை வழங்குகின்ற பொழுது பதிவு செய்யப்பட்ட காட்சிகள்.
ඔබගේ ජීවිත ආරක්ෂාව වෙනුවෙන් ඔබ වහවහ ආරක්ෂිත ස්ථාන වෙත යොමු වන්න. ප්‍රදේශවාසීනි, වහාම ආරක්ෂිත ස්ථාන වෙත යොමු වන්න. අඩි විස්සකටත් වඩා ඉහළට වනසේ ගංවතුර තත්ත්වය පැමිණෙන බවට බලධාරීන් විසින් දැනුම් දී ඇත.
கொலன்னாவிலே இன்று மக்களுக்கு அறிவித்தல் வழங்கப்பட்டிருந்தது. பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு அறிவித்தல் வழங்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அந்த அறிவித்தல்களின்படி செயற்படுமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அதே போன்று பல பகுதிகளிலே மக்கள் இடம்பெயர்ந்து முகாம்களிலே தங்கியிருக்கின்றார்கள், உறவர்களின் வீடுகளிலே தங்கியிருக்கின்றார்கள். இவர்களுக்கான நிவாரண பயணங்களையும் நிவாரணப் பொருட்களையும் கொண்டு செல்கின்ற வேலைகளை நாங்களும் கூட ஆரம்பித்திருக்கின்றோம். அதே போன்று பல பகுதிகளில் இவ்வாறு பாதிக்கப்பட்டிருக்கின்ற மக்களுக்கான உலர் உணவுப் பொருட்களையும் உண சமைத்த உணவுகளையும் வழங்குவதற்கான முயற்சிகள், அதே போல் அந்த விடயங்கள் இன்று இடம்பெற்றிருந்தன. பொலனறுவை, நீர்கொழும்பு, ஹம்பாந்தோட்டை போன்ற பகுதிகளில் பதிவு செய்யப்பட்ட சில காட்சிகள் அடுத்து.
අර අත නෙවෙයි මෙවුනා. පාන්දරේ ඉඳන්ම වතුරනේ ඉතින් පේනවනේ. තාම වතුරනේ. ඉතින් අරුන් මාරු කරලා කිසි තේරුමක් නැහැනේ. ඊ දෙකයි හතළිස් පහට දාපු ට්‍රේන් එක.
ආ ට්‍රේන් එක.
අර ගස්.
අඩි විස්සකටත් වඩා ඉහළට ගංවතුර තත්ත්වය පැමිණෙන බවට.
கொழும்பின் தற்போதைய நிலைமை சம்பந்தமாக நாங்கள் ஆராய்ந்து கொண்டிருக்கின்றோம். இன்று மாலை வேளையிலும் எமது அலுவலக செய்தியாளர்கள் அங்கே சென்றிரு சென்றிருந்தார்கள். கொழும்பின் நிலைமை தொடர்பிலான தகவல்களை வழங்குகின்றார் லாவண்யன் ஜீவானந்தம்.
வணக்கம். நான் தற்போது கொழும்பினுடைய களனி கங்கையின் மேல் இருக்கின்ற களனி பாலத்திலே நின்று கொண்டிருக்கின்றேன். உங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும் இந்த களனி கங்கையானது நிமிடத்துக்கு நிமிடம் அதனுடைய நீர்மட்டமானது அதிகரித்த வண்ணமே காணப்படுகின்றது. அடுத்து வருகின்ற இருபத்தி நான்கு மணித்தியாலங்களிலே களனி கங்கையை சூழ இருக்கின்ற பிரதேசங்களில் பாரிய வெள்ளம் ஏற்படலாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் பின்புறத்திலே அதனை சுற்றி இருக்கின்ற மக்கள் பாதுகாப்பான இடங்களை நோக்கி சென்று கொண்டிருப்பது எங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் ஒருபுறம் அரசினால் செய்யப்பட்டுக் கொண்டிருப்பதையும் எங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே அனைவரும் பாதுகாப்பாக இருங்கள். தொடர்ந்தும் நியூஸ் ஃபர்ஸ்டுடன் இணைந்திருங்கள். நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்திகளுக்காக களனி பாலத்தில் இருந்து நான் ஜீவானந்தம் லாவண்யன்.